வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty seventh November post market போட்டு பார்த்துடலாம். Market இந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷன், அதாவது ப்ரீவியஸாக வந்த ஹை, அதாவது மண்டே வந்த ஹை பிரேக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் ஏறுது, மண்டே வந்து லோ பிரேக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் இறங்குது, மறுபடியும் பவுன்ஸ் ஆகுது. ஸோ ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷன், அதாவது மந்த்லி எக்ஸ்பிரி வீக்கில் இருக்கிறோம். Market டில் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை, அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்குது. ஓகே, இப்போ post market report Thursday Nifty bank Nifty யோடைய support and resistance, ஒரு BREAKOUT stock என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market அகைன் போயிட்டே இருக்குது. அதாவது இந்த மெட்ராஸ் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா போய்கினே இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. டவ் வந்து one hundred twenty three points, like point three percent, S and P five hundred point six percent, Nasdaq கும் point six percent. So நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது யூஎஸ் Market, எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்கரும் இல்லாமல். காலையில் ஏசியன் Market பார்க்கும்போது மிக்சடு ட்ரெண்டில் இருந்துச்சு. அதாவது Japanese Nikkei one percent around near டவுனில் இருந்துச்சு. Hang Seng index and Shanghai index more than one point five percent ஹையில் இருந்துச்சு. கிஃப்ட் Nifty காலையில் ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் க்ரீனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand two hundred டுவெண்ட்டியில் ஓப்பன் ஆகிட்டு twenty four thousand one hundred fifty around வந்துட்டு அகைன் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி, அதாவது மண்டே வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஃப்ளாஷ் ஆகிட்டு மறுபடியும் ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் செல்லிங் ப்ரெஷர். ஸோ ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷன் பேஸில் இருக்குது நம்ம Market. எஃப்ஐஸ் வந்து பை பண்ணுறதா செல் பண்ணுறதா அப்படின்ட்டு அவங்களே வந்து கன்ஃபியூஸாக இருப்பாங்களாட்டு இருக்குது. பையிங் அப்படின்னா Market ஏறி இருக்கும், இன்கேஸ் செல்லிங் அப்படின்னா Market இறங்கி இருக்கும். பட் இவங்களும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு மண்டை பிச்சுக்கிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது. அதனால தான் Market வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சல்டேஷனில் இருக்குது. பேங்க் Nifty பார்க்கும்போது ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் இல்லை. அதாவது ஒரு மணி பதினொன்றரை மணி வரையும் ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு, fifty two thousand two hundred அரௌண்ட்லேயே. But ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சடனாக டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஸ்பைக் ஆச்சு. அப்போ வந்து இந்த ஷார்ட் ஸ்ட்ராடல் வச்சுருந்தவங்களோட பொசிஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அதே ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு பேங்க் Nifty யுமே. இன்னைக்கு ஃபைனலாக Sensex two hundred thirty points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point two nine percent. Nifty eighty two points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point three four percent, twenty four thousand two hundred seventy சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு ஃபார்மா அண்ட் ரியாலிட்டி வந்து அரௌண்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது small cap and mid cap slightly வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா, இதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுட்டேன். ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சைனாவுடைய இண்டஸ்ட்ரியல் ப்ராஃபிட் வந்து டென் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது அக்டோபர் மந்த் அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்குறாங்க.
நியூஸில் வந்து அவங்களுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து இன்னைக்கு வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஓலா எலக்ட்ரிக்கல்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது ஆஃப்டர் லாங் டைம். அதாவது லிஸ்டிங் ஆனதுலேருந்தே வந்து ஃபிஃப் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட் போன மாதிரி தெரியல, பட் இன்னைக்கு வந்து இருக்குது. லைக் ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி போயிட்டு செவன்ட்டி ஃபைவோ சிக்ஸ்டி ஃபைவோ வந்துச்சு இப்போ ரீசெண்டாக. இப்போ வந்து எயிட்டி செவன் அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இவங்க வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட்க்கு வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எஸ்டர்டே வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக் வந்து around eight to twelve percent ஹைல close ஆயிருக்குது. அதாவது பெரிய ஒரு மேட்டர்லாம் கிடையாது, அவங்க வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஃப்சிபிஏ ஆக்ட் படி, அதாவது ஃபாரின் கரப்ட் ப்ராக்டிஸ் ஆக்ட் படி அவங்க வந்து இந்த ஊழலுக்கும் இந்த கரப்ஷனுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் வந்து யாருக்கும் வந்து லஞ்சம்லாம் கொடுக்க கிடையாது. நாங்கள் வந்து நீதி நேர்மை இதை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. That's all. அதனால தான் வந்து அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்லாம் டென் டு டுவெல் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்டிபிசி கிரீன் எனர்ஜி இன்னைக்கு தேர்ட்டீன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இன்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆயிருக்குது. பட் இந்த ரெக்கமெண்டேஷன் நான் கொடுக்க கிடையாது, அது ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். ஐபிஓவில் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு லிஸ்டிங்லேயே வந்து ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் அப்படிங்கிற ஒரு கிளப்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்குது. ஹுண்டாய் எல்ஐசிக்கு அப்புறம் இது வந்து தேர்டு லார்ஜஸ்ட் ஐபிஓ. ஓகேங்களா? Dollar index one hundred seven அரௌண்டில் இருக்குது. Ten year bond yield four point த்ரீல இருக்குது. Brent crude seventy two dollar per பேரலுக்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்ஸ் பொறுத்தவரையும் இன்னைக்கு டியூஸ்டே எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து மிட் நைட்டு எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. இந்த எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்க வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது மோஸ்ட்லி வந்து இதுலேயே சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து Inflation வந்து ஸ்லைட்லி வந்து ஹையாக வந்துருக்குது. அதனால இந்த வருஷம் வந்து இன்னும் ஒரு ரேட் கட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரேட் கட்டு இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் வரப்போகுது. அந்த இதில் வந்து ரேட் கட் பண்ணுறாங்களா இல்லை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது மோஸ்ட்லி இதுலேயே வந்து சம் க்ளூஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் வந்து நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். வெனஸ்டே தான் யூஎஸ்லேருந்து P C E price index P C E price index data வருது. அதுக்கப்புறமா ஜிடிபி வருது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் Market தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாம் மார்ஜினல் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. டொமஸ்டிக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸ் எட்டு கோடிக்கு பை பண்ணிக்கிறாங்க. அதாவது கழுதை தெரிஞ்சு கட்டெறும்பு ஆன கணக்காக திங்கக்கிழமை ஒம்பதாயிரத்தி சில்லற கோடி வந்து பை பண்ணியிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி நூறு கோடி ஆயிரத்தி இரநூறு கோடியை பை பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து எட்டு கோடிக்கு வந்துட்டாங்க. வியாழக்கிழமை என்ன பண்ணுவாங்க அதான் தெரியல. ஓகேங்களா? எனிவே பையிங்கில் இருக்கிறாங்க, அது வரையும் நம்ம வந்து ஒரு திருப்தி படு படுத்திக்க வேண்டியதுதான். ஓகே, இன்னைக்கு ஒரு BREAKOUT stock என்னங்கிறது டெக்னிக்கலாக பார்க்கலாம். இப்போ Nifty யோட ரேஞ்ச் பார்க்கும்போது நாளைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி Nifty அப்படிங்கும்போது இதே ரேஞ்சு தான், twenty four thousand one hundred fifty, twenty four thousand three hundred fifty, இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எய்தர் சைடு, எந்த சைடு பிரேக் பண்ணிவிட்டு நல்ல வால்யூம் நடக்கணும். ஒருவேளை twenty four thousand three hundred fifty வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா பிரேக் பண்ணிட்டு அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே அந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகணும், வித் வால்யூம் நடக்கணும். நடந்துச்சு அப்படின்னா ஃபர்தர் ரேலி போகலாம். Suppose twenty four thousand one hundred fifty one hundred fifty one hundred twenty அந்த ரேஞ்சு பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸாவது ஹோல்ட் ஆகணும், வால்யூம் நடக்கணும். வால்யூம் நடந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரலாம். ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்குள்ளே தான் வந்து Nifty வந்து ட்ராவல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த லெவலே நாம் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். You know day before yesterday நான் மண்டேவே வந்து Nifty ஃபியூச்சர் செல் கால் கொடுத்துருந்தேன். Twenty four thousand one hundred fifty to two ஹண்ட்ரட்லேயே செல் கால் கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு நாளாகவே வந்து one hundred twenty one hundred fifty வந்துட்டு மறுபடியும் வந்து பவுன்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த பொசிஷன் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி பாயிண்ட்ஸ் அரௌண்ட் வந்து லாஸ்க்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை வந்து பையிங்காக வந்து கன்வெர்ட் பண்ணேன். Almost one hundred points profit வந்துருச்சு. ஸோ Market இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளே வெளியே போகும்போது நாம் வந்து அதுக்குண்டான மாதிரி ட்ரேடை வந்து டிசைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரைட். அப்புறம் இன்னொரு முக்கியமான நியூஸு, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது swing, break out, delivery, positional, இதுக்கு ஒரு பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணுங்க. அதாவது டே ட்ரேடிங் எங்களால் பண்ண முடியாது, பொசிஷனல் அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு நாங்கள் வந்து ஹோல்டு பண்ணுவோம், ஸ்விங்கு அதே மாதிரி BREAKOUT, ஸோ இந்த மாதிரியான ஒரு பேக்கேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருந்தாங்க. நான் ஆக்சுவலாக வந்து தீபாவளிக்கு முதல்ல அந்த பேக்கேஜ் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருந்தது. பட் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸோ அந்த செல்லிங் ப்ரெஷரில் வந்து ஸ்விங்கு BREAKOUT எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் அந்த டைம் வந்து நான் வந்து அந்த பேக்கேஜ் வந்து அதை பற்றி நான் திங்க் பண்ணவே இல்லை. இப்போ வந்து Market வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. இப்போ வந்து லைக் நிறைய கால்ஸ் வந்து BREAKOUT ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ வந்து அந்த பேக்கேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டு நான் வந்து விடுறேன். அப்சல்யூட்லி இது வந்து ஸ்விங்கு BREAKOUT delivery மட்டும்தான். இது வந்து இன்ட்ராடே கிடையவே கிடையாது. ஒன்லி ஸ்டாக் மட்டும்தான். எஃப் அண்ட் ஓ கிடையாது, ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி கேஷ் செக்மெண்ட்டு. ஓகேங்களா? அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸு என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? வித் லோவஸ்ட் காஸ்ட் தான், ரொம்ப அதிகமான காஸ்ட்டில் வர்றது லோவஸ்ட் காஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஓகே, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது BREAKOUT calls. இந்த BREAKOUT stock என்ன அப்படின்னா Aster D M health care limited. ஓகேங்களா? Aster D M health care limited. இதனுடைய BREAKOUT point அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி த்ரீ. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து லைவ் Market இல் என்னுடைய பெய்டு சேனலில் கொடுத்துட்டேன். பட் அந்த ஃப்ரீ சேனல்லையும் நான் கொடுத்துருந்தேன். பட் அது என்ன ஸ்டாக்குங்கிறத மென்ஷன் பண்ணல. நான் பைக்கால் கொடுத்ததுக்கப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சிலேருந்து four hundred and eighty four வரையும் வந்துருக்குது. ஓகேங்களா? ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர் வரையும் வந்துருக்கு. இன்றைக்கி க்ளோஸ் ஆனது four hundred seventy eight point six ஜீரோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக் வந்து ஸ்விங்கு. ஓகேங்களா? ஸ்விங் மீன்ஸ் வந்து ஒரு டென் டேஸ் இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு வந்து ஹோல்ட் பண்ணுற ஸ்டாக்கு. இது வந்து ஃபண்டமெண்டலாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது, டெக்னிக்கலாக தான் கொடுத்துருக்குறேன். டெக்னிக்கல் வேறு, ஃபண்டமெண்டல் வேறு. ஓகேங்களா? இது ஃபண்டமெண்டல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் டெக்னிக்கலாக BREAKOUT ஆயிருக்குது, அவ்வளோதான். இப்போ டெக்னிக்கலாக BREAKOUT ஆகும்போது அதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஃபண்டமெண்டல் அப்படிங்கும்போது அது வந்து நம்ம வந்து எவ்ரி டிக்ளைன் நம்ம வந்து அக்யூமுலேட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ டெக்னிக்கலுங்கும் போது நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த ஸ்டாக் வந்து பை பண்ணலாம். ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் ஏதாவது டிக்ளைன் வரும்போது பை பண்ணலாம். பட் ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது four hundred and twenty rupees. ஓகேங்களா? ஃபார்ட்டி ருபீஸ் வந்து ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். Forty to forty five rupees stop லாஸாக maintain பண்ணணும் அப்படின்னா இதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் டார்கெட் வந்து பார்க்கும்போது five hundred and fifty eight. Five hundred and fifty எயிட்டுங்கிறது all time high. ஓகேங்களா? ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அதுக்கு மேலே பிரேக் ஆச்சு அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது பை பண்ணணும் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிங்கிறது ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. Up to twenty four thousand five hundred call, twenty four thousand put. Call and புட்டில் வந்து ஈக்குவலாக இருக்குது டோட்டல் OpenInterest. அதனால் வந்து லைவ் Market இல் தான் என்னுடைய சேஞ்சஸ் இருக்கும். நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட ஒன் ஹவர் சார்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ரேஞ்சு இதே ரேஞ்சு தான். நான் சொன்ன மாதிரி தான் twenty four thousand three hundred fifty, twenty four thousand one hundred twenty twenty five around. இந்த எய்தர் சைடு இந்த லெவல் பிரேக் பண்ணால் தான் ஃபர்தராக வந்து அப் சைடா இல்லை டவுன் சைடா அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியும். அன்டில் then இது வந்து ரேஞ்ச் பவுண்டில் தான் வந்து ட்ரேட் ஆகும். Twenty four thousand three hundred ஃபிஃப்டிக்கு மேலே போச்சுன்னா twenty four thousand five hundred, twenty four thousand one hundred twenty கீழே வந்துச்சு அப்படின்னா twenty three thousand nine hundred. ஓகேங்களா? இப்போ நம்ம பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதே லெவல் தான், fifty two thousand five hundred. Fifty two thousand five ஹண்ட்ரடுங்கிறது தான் ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Like fifty two thousand five hundred அதுக்கு மேலே போச்சுன்னா fifty two thousand seven hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட்லேருந்து fifty one thousand eight hundred இதுதான் வந்து சப்போர்ட். ஸோ இது வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.